அடுத்த பாடல் பாருங்க. மேலதற்கு ஒரு ஓமை. அக்கிரமோ நிக்கிரமோ எக்கிரமோ எக்கிரமத்தினாலும் இறை செயல் அருளேன்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கு ஓமை சொல்ற. தந்ததாய் பெற்ற தத்தம் புதல்வர்கள் தம் சொல் ஆற்றின் வந்திடாவிடே உருக்கி வளாரினால் அடித்து தீய பந்தமும் இடுவர் எல்லாம் பார்த்திடின் பரிவே ஆகும். இந்த நீர் முறைமை அன்றோ ஈசனார் முனிவும் என்றும். தந்தை தாய், உலகத்தில் இருக்கக்கூடிய தந்தையும் தாயும் பெற்ற தத்தம் புதல்வர்கள் தம் சொல் ஆற்றின் வந்திடாவிடின், தாம் பெற்ற புதல்வர்கள் எல்லாம் தனது சொல்ல கேட்கலன்னா தம் சொல் ஆற்றின் வந்திடாவிடின் தம்முடைய சொல்வழி ஒழுகார் ஆகின், ஒழுகார் ஆகின் என்ன செய்வாங்க? உருக்கி வளாரினால் அடித்து, அது புளியங்கொம்ப பிச்சு வச்சு வெளுத்து வாங்கிடுவாங்க. வெளுத்து வாங்கிடுவாங்க. வளாரினால் உரப்பி வளாரினாலே அடித்து தீய பந்தமும் விடுவர். என்ன செய்வாங்க? தீய விலங்கும் விடுவர். விலங்குனா என்னது? கட்டி வச்சிருவாங்க. அங்க இங்கேயும் போகக்கூடாதுன்னு என்ன செய்வான்? சின்ன வயசுல அவன் அங்க இங்கேயும் ஓடிட்டே இருந்தாலும் என்ன செய்வாங்க? ஒரு கயிறை போட்டு கட்டி வச்சிருவாங்க. ஒரு இடத்துல இருக்கிறியா இல்லையான்னு சொல்லி என்ன செய்வாங்க? ரெண்டு வச்சு கட்டி வச்சிருவாங்க. பந்தமும் விடுவர் எல்லாம் பார்த்தடின் முன்னோர் ஆனவை பார்க்கும் இடத்து செகல் வகையால் வெகுளி போல தோன்றிடனும். வெளியிருந்து பார்த்தா ரொம்ப கோபமா இருக்கிற மாதிரி தெரியும். பரிவே ஆகும். கருத்து வகையால் அருளே ஆதல் கடைக்கால் அறியப்படும். கடைக்கால் அறியப்படும் என்னது? அனுபவிக்கும் போது தெரியாது, பின்னாடி தெரியும். அன்னைக்கு எங்க அப்பா மட்டும் என்னை அடிச்சு திருத்தலைன்னா நான் வீணா போயிருப்பேன் அப்படின்னு எப்ப அறிவான்? பின்னாடி. அடிக்கும் போது தெரியாது. அடிக்கும் போது எங்க அப்பா என்ன அடிக்கிறாரு அடிக்கிறாரு, அவரெல்லாம் ஒரு மனுஷனா, இப்படி அடிப்பாங்களா, பெத்த பையனை யாராச்சும் இப்படி அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு என்ன தெரியாது, அப்போ அவர் தன் மேல கொண்டு இருக்கிற அன்பு தெரியவே தெரியாது. கோபம் மட்டும்தான் வெளியே தெரியும், அன்பு தெரியவே தெரியாது. அது கடைக்கால். இப்போ அந்த பையனை அனுபவிக்கிறானா இல்லையா? இவர் இப்ப படிக்கல, வாத்தியார் அடிக்கிறாரு, அடிச்சு பாஸ் பண்ணி இவன் நாளைக்கு பெரிய ஆளா போனான். நாளைக்கு பெரிய வேலைக்கு போனதுக்கு அப்புறம் சம்பளத்தை வாத்தியாருக்கா கொடுக்க போறான். அந்த வாத்தியார் ரிட்டையர் ஆகி வீட்டுல உட்காந்துருப்பாரு. இவன் எப்பவாவது சொல்லுவான், அன்னைக்கு அந்த வாத்தியாரை நான் இப்ப நினைச்சு பாக்குறேங்க, அவர் மட்டும் என்னை அடிக்கலைன்னா நான் என்ன இருக்க மாட்டேன், பாஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், இருந்தாருன்னா நான் அப்படியே வீணா போயிருப்பேன். அன்னைக்கு வச்சா இருப்பார் ரெண்டு. அன்னைக்கு நினைச்சேன் எப்படியாவது இந்த ஆள் தொந்தரவு தாங்காம இந்த சப்ஜெக்டை பாஸ் பண்ணிடுவோம் இல்லைன்னா இந்த ஆள் என்ன விடமாட்டான், என்ன செஞ்சாலும் இவன் என்ன விடமாட்டான், இவனுக்காகவாவது படிச்சு பாஸ் பண்ணிடுவான் அப்படின்னு படிச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த பாடத்துல தாங்க நான் இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறேன், இன்னைக்கு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எப்ப நினைப்பான்? 20-30 வருஷம் கழிச்சு நினைப்பான் வாதியார. அப்ப அடிக்கும்போது என்ன நினைச்சிருப்பான்? இப்படி உயிரை வாங்குறானே அப்படின்னு நினைச்சிருப்பானா இல்லையா? அதுதான். எனவே கடைக்கால் அறியப்படும், பின்னாடிதான் தெரியும் பெருமான் நமக்கு செய்கிற இந்த நிக்கிரகங்களும் கருணை என்பது இப்ப நமக்கு தெரியாது. அனுபவிக்கும் போத அது துன்பமாகவும் இறைவன் நம்மேல் கருணை உடையவன் அல்ல என்பது போலவும் தெரியும். அது எப்ப தெரியும்? பின்னாடி அந்த பெருமானுடைய கருணையை அனுபவிக்கிற போது, ஐயோ அன்னைக்கு மட்டும் சாமி ரெண்டு வைக்காம இருந்திருந்தா நான் அப்படியே போயிருப்பேன், அங்கேயே போயிருப்பேன், நல்ல வேளை அடிதாங்காம இங்க ஓடியாங்க, அடிதாங்காம இங்க வந்த என்பது என்ன தெரியும்? பிறகு தெரியும். எனவே பரிவே ஆகும் என்றும் ஈசனார் முனிவும் எக்காலத்தும் முதல்வனது இக்கிரமமும், முதல்வனது இக்கிரமம் எது அக்கிரமமாகட்டும் நிக்கிரமமாகட்டும் எல்லாமே எந்த நீர் முறைமை என்றோ இந்த இயல்பு போலும் முறையாம் என்க, இந்த போலும் முறையாம் என்க என்று சொல்லுகிறார். இது நமக்கு திருவாசகத்தில் இருக்கா இல்லையா? அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயாவடு செய்தான்கான் என்னேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தாள் சயமன்றோ வானவர்க்கும் தாழ்குடலாய் சாழலோ. பார்த்தா அயந்தனை என்ன செஞ்சாரு? தலையறிந்தார். சூரியனார் வாயின் பற்களை வாரி எறிந்தவாறு உந்தி பெற மயங்கிற்று வேள்வி என்று உந்தியை பெற உந்தி பெற உந்தி பெற என்று வீரபத்திரர் வச்சு அடி நொறுக்கிற. பார்த்தா எப்படி தெரியுது? ஐயோ இப்படி அடிக்கிறாரே அப்படின்னு தோணும். உண்மையில அதெல்லாம் என்னது? கருணை. எதுக்கு கருணை? என்ன கருணை? பெருமான மதிக்காம செஞ்ச இந்த இடத்துல போய் உனக்கு தீவினை வந்து சேருமையா, தீவனம் உனக்கு வந்து சேரும், உனக்கு வேண்டாம், இந்த தீவனம் உனக்கு வேண்டாம் என்று என்ன செய்யறாருங்க? பெருமான் கருணையோடு தண்டிக்கின்றார். கருணையோட தண்டிக்கிறார். இது நமக்கு நாலாம் திருமுறையில சொல்றார். கட்ட நோய் பிணி தீர்ப்பாய் கலந்தருளி போதுவிப்பாய் நின் பணி பிழைக்கின் புளியம் வளாரால் போதுவிப்பாய். நின் பணி பிழைக்க, அரண்மனையில நிக்கலன்னா என்ன செய்வானா? புளிய வளாலினால் மோதுவிப்பாய் உகப்பாய் முனிவாய் கச்சி ஏகம்பனை. அடிப்பான், உதப்பான், கோவப்படுவான். யாரு?
நின் பணி பிறந்தான். இறைவனது அரண்பணியில திருப்பணியில வலுவினால் அவன் என்ன செய்வான்? கோவப்படுவான், அடிப்பான், எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். இது நீங்க பாத்தீங்கன்னா போற்றி பகரவடியில சொல்றாரா இல்லையா? ஒன்பதாவது போற்றி, ஒன்பதாவது போற்றி வினைப்பயனை ஊட்டும் முறை ஒன்பதாவது போற்றில சொல்றாரு இல்லைங்களா? என்னது? நட்டோங்கும் இந்நிலைமை மானுடருக்கே அன்றி எண்ணில்லா மண்ணுயிருக்கும் இந்த வழக்கே ஆய். வினையை ஊட்டுவது மானுட பிறவிக்கு மட்டும் கிடையாது, யானையிலிருந்து எறும்பு வரைக்கும் எல்லா உயிருக்கும் எதை ஊட்டுறாரு? வினைப்பயனை ஊட்டுறாரு. வினைப்பயனை நாயின்னு சொன்னா நாய்க்கு வினை உண்டு. என்னது? தெருவுல போற நாய் கடநாயெல்லாம் கடிக்கும். அதுக்கு ஒரு தீவனம் இருக்கா இல்லையா? ஒரு நாய் இருக்கு, நாயின்னு தான் நினைக்கிறோம். அதை என்ன செய்யுது? போற வர நாயெல்லாம் கடிச்சு இது பயந்து ஒடுங்கி கிடக்கும். இன்னொரு நாய் என்ன செய்யும்? அப்படியே பங்களா இல்லை, அதுக்கு நேரத்துக்கு நேரம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் சம்பளம். நாயை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 10,000 சம்பளம் போட்டு அதுக்கு நேரத்துக்கு நேரம் எது மெனு, காலையில இது, மதியானம் இது, நைட். நாய்க்கு இங்க ஒரு பக்கம் சாப்பாடு இல்லாம மனுஷன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். நாயை பார்த்துக்கிறதுக்கு 10,000 சம்பளம் இல்லைங்களா? நடக்குதா இல்லையா? பாக்குறோமா இல்லையா? அப்ப என்னது அந்த நாய் என்ன செஞ்சிருக்குது? நாய் நல்வினை செஞ்சிருக்கு. நாயா பிறக்கிறதுக்கு நல்வினை வேணும், நாயா பிறக்கிறதுக்கு நல்வினை வேணும் இல்லைங்களா? அப்போ எவ்வுயிருக்கும், இது வெறும் மனிதனுக்கு மட்டும்தான் நினைச்ச கூடாது. யானையா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம். இப்பதான் பக்கத்துல பார்த்தோம், இந்த எறும்பு, தேனி, இதுல எல்லாம் என்ன இருக்குது? பைப்ரிகேஷன் இருக்கு. ராணி தேனி, ராணி தேனி இருக்கு. அப்புறம் சேவக தேனின்னு இருக்கான். சேவக தேனின்னு என்னது? வேலைக்கார தேனி. ராணி தேனி அப்படியே அந்த கூட்டுல உட்காந்துக்கும். இதெல்லாம் போய் தேட சேகரிச்சுட்டு வந்து கொடுக்கும். எதுக்கிட்ட? ராணி தேனி பாருங்க, அதுல வேலைக்காரன் இருக்கு. எறும்புல இருக்காமா, எறும்புல வேலைக்கார எறும்பு இருக்காமா. இந்த பக்கத்துல படிச்சுட்டு சொன்னா, மங்கை தான் படிச்சுட்டு சொன்னான், எறும்புக்கு என்ன இருக்குதுங்களா? வேலைக்கார எறும்பு இருக்கு, அடிமை எறும்பு இருக்கான். போய் எறும்பு குடிச்சிட்டு வந்து அடிமை எறும்பா வச்சுக்குமா. பாருங்க, இது வச்சுட்டு அந்த சண்டை ரெண்டு எறும்பு சண்டை போடுது, இந்த அடிமை எறும்பு முன்னாடி நிறுத்திக்குமா. செத்தா அதுதான் ஜாவம். பாருங்க, சாதாரண ஒரு உயிர் நினைக்கிறோம், அதுல அந்த அதுக்கு எவ்வளவு இருக்கு பாருங்க வேறுபாடு. அதுல ராஜா எறும்பு, மந்திரி எறும்பு, வேலைக்கார எறும்பு, எத்தனை இருக்கு பாருங்க. அப்ப அந்த அடிமை எறும்பா இருக்குன்னா அது தீவனை. ராஜா எறும்புன்னு எப்படி இருக்கு? அதுல ஜனங்களா சந்தோஷமா 4 பேர்த்த வேலை வாங்கிட்டு. எறும்புல, தேனியில, நாயில, எல்லாத்துலயும் என்ன இருக்கு? வினை இருக்கிறது. வினை நாம ஏதோ மனுஷன் தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, உயிர்னு இருந்தாவே இன்பம் உண்டு, துன்பம் உண்டு. அதுல நல்சாதி இருக்கு.
நாயில நல்ல சாதி இருக்கா இல்லையா? டாபர்மேன்றான், அப்புறம் இந்த நாய்ங்கிறான் அந்த நாய்ங்கிறான். அதுல போகத்தை அனுபவிக்கிற சாதி, உயர் சாதி, தாழ்ந்த சாதி எதுல இருக்கு? நாயில இருக்கு அப்படிங்களா? எனவே இந்நிலைமை மானுடருக்கு அன்றி எண்ணில்லா மண்ணுயிருக்கும் இந்த வழக்கே ஆய் உன்னுடைய நாள் பிரித்து நல்வினைக்கண் வாழ்நாளில் மாலாய் அயனாய் நீள்நாகர் வானாளர் போர் முதலாய் வந்த பெரும்பதத்து நானாவிதத்தால் நலம் பெறும் நாள். தான் மாலை மாலா பிறந்து அயனா பிறந்து இவனா பிறந்து அவனா பிறந்து பலவா பிறந்து தான் மாலை என்னது உயிர் பெறுகிற காலத்துல, உயிர் பெறுகிற காலத்துல நானாவிதத்தாய் நலம் பெறும் நாள் தான் மாலை. வெற்றி கடுந்தூதர், யமதூதருக்கு அழகா ஒரு அடை போறார். என்னதுங்க? வெற்றி கருந்தூதர். ஃபெயிலியரே இல்லாதவன் யாருன்னு கேட்டா யமதூதன் தான். அவனுக்கு என்ன கிடையாது? ஃபெயிலியரே கிடையாது. சக்சஸ் ரேட்னு சொல்லுவாங்க. ஒன்று செஞ்சா அதுக்கு என்ன சொல்லுவாங்க? Success rate, probability. ஒரு காரியம் நம்ம செஞ்சோம்னா நமக்கு சக்சஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டா 50க்கு 50 வச்சுக்கலாம், ஜெயிக்கலாம் போகலாம், இல்லைங்களா? Success rate. ஆனா யமதூதருக்கு சக்சஸ் ரேட் எவ்வளவு? 100%. அவனுக்கு ஃபெயிலியரே கிடையாது. வந்தா வந்த வேலையை செஞ்சுட்டு தான் போவான். விட்டுட்டு போறதா முயற்சி பண்ணணுங்க, கிடைக்கலைங்கிறது. அவன் ஃபெயிலியர் ஆன ஒரே ஒரு இடம் தான், மார்க்கண்டேயன் மட்டும்தான். அப்போ எத்தனை கோடி உயிர்ல சக்சஸ் ரேட் என்னவா இருக்கு? ஒரே ஒரு ஆள் தான் தப்பிச்சிருக்கிறார் மார்க்கண்டேயன். அதை தவிர அவன் தோத்தது எங்கேயுமே இல்லை. வெற்றி கடுந்தூதர் வேகத்துடன் வந்து பற்றி, வேகமா வந்து என்ன செய்வான்? வந்ததும் தெரியல போனதும் தெரியல, அப்படியே உயிர் அப்படியே வவ்விட்டு போயிடுவான். வேகத்துடன் வந்து பற்றி தம் வெங்குருவின் பால் காட்ட. அவங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறார். யாரு? யம தர்மன். தர்மத்தின் வழி நிற்பவன்னு பேர். யமனுக்கு என்னதுங்க? தர்மன்னு பேர். அவன் எப்பவுமே அறத்தின் வழி நிற்பான். ஏன்னா புண்ணியம் செஞ்ச ஆன்மாவை கூட்டிட்டு வர மாட்டான். பாவம் செஞ்சா மட்டும்தான் அங்க அட்மிஷன் எங்க யமலோகத்துல. எனவே தம் வெங்குருவின் பால் காட்ட எங்க சபையில, யமலோகத்துல சபையில என்ன நடக்கும்? என்கொயரி நடக்கும். கூட்டிட்டு போய் முன்னாடி நிறுத்திடுவாங்க. பக்கத்துல யாரு இருப்பா? சித்திரகுப்தன் இருப்பான். எடியா இவன் நோட்டை, அக்கௌண்ட்ஸ் நோட்டு அங்கதான், நம்ம அக்கௌண்ட்ஸ் நோட்டு அங்க இருக்குது. எடுத்து ஏயா பாரியா என்னையா செஞ்சான், என்ன செஞ்சான், என்னென்ன பாவம் செஞ்சான், என்னென்ன புண்ணியம் செஞ்சான். புண்ணியத்தை பத்தி நமக்கு பேச்சு இல்லை, புண்ணியத்தை பத்தி பேச்சல. அதுக்கெல்லாம் ஃபைனலைஸ் எங்க? சொர்க்கத்துல போய் பாத்துக்கங்க. பாவத்துக்கு மட்டும்தான் இங்க வேலை, பாவத்துக்கு மட்டும்தான் இங்க வேலை. அதை பூரா இங்க கழிக்கணும். எனவே என்ன செய்யணும்? பார்த்து வெற்றி கடுந்தூதர் வேகத்துடன் வந்து பற்றி தம் வெங்குருவின் பால் காட்ட இன்றைக்கும் இல்லையோ பாவி பிறவாமை. ஐயா, இத்தனை பிறவி பிறந்த வந்த போன திரும்ப திரும்ப இங்க வந்துகிட்டே இருக்கிறையே, இந்த பிறவாமைக்கான முயற்சிய இந்த பிறவியிலையும் எடுக்கலையா? ஏன்னா பிறந்தா வினை வரும், வினை வந்தா இங்க வரணும், நல்வினை வரும் தீவினையும் வரும். நீங்க வந்துகிட்டே தான் இருக்கணும். எங்க எங்க நரகத்துக்கு. நரகத்துக்கு வராம இருக்கிறதுக்கு ஒரே வழி என்னது? பிறக்காம இருக்கிறது தான் வழி. பிறப்புன்னு இருந்தாவே இங்க வர வம்பு இருக்கு, நரகத்துக்கு வந்துதான் ஆகணும். எனவே இந்த பிறவியிலும் முயற்சி செய்யலையா அப்படின்னு சொல்லுவாங்க. இற்றைக்கும் இல்லையோ பாவி பிறவாம என்றெடுத்து அப்புறம் என்ன செய்வானா? உபதேசம். இனிமேலு செஞ்சது செஞ்சுட்ட, இங்க நடக்கிறதெல்லாம் நடக்க போகுது, எல்லாம் ஒவ்வொன்றா அனுபவிச்சுக்கோ, தயவு செஞ்சு இனிமேல் இங்க வந்துடாது, இங்க வந்துடாது என்று என்ன செய்வானா? காதுல உபதேசம் பண்ணுவானா. இங்க காதுல உபதேசம் கேட்கலன்னா இங்க யார்கிட்ட கேட்கலாம்? குருநாதர்கிட்ட கேட்கலாம். இங்க கேட்டா குருநாதர்கிட்ட. இங்க காதை மூடிக்கிட்டோம்னா அங்க காதை திறந்து சொல்லுவான். யார் சொல்லுவா? யமன் சொல்லுவான். யமன்ட்ட கேட்கறதா குருநாதன்ட்ட கேட்கறதான்னு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். இங்க கேட்கலன்னா அங்க கேட்கணும். எனவே நல்லதோர் இன்சொல் நடுவாக சொல்லி, சரி எல்லாம் சொல்லிட்டாரு விட்டுட்டாரு, அப்படியே வெளியே போயிடலாம்னா செஞ்சது செஞ்சதுதான், அனுபவிச்சுதான் ஆகணும். எனவே நடுவாக சொல்லி இவதம் செய்திக்கு தக்க செயல் உறுத்துவீர். என்ன கணக்கு போட்டியாப்பா? ஏற்கனவே இங்க மெனு கார்டு இருக்கேன். என்ன மெனு கார்டு? என்ன வினை செஞ்சா இந்த தண்டனை, இன்ன வினை செஞ்சா என்ன தண்டனைன்னு ஏற்கனவே எல்லாம் ப்ராஸ்பெக்டாஸ் இருக்கே எங்க யமலோகத்துல. அதை வைத்து கொண்டு என்ன செய்வான்? இவர்தான் செய்திக்கு தக்க செயல் உறுத்துவீர் என்று வெந்துற்று உரைக்க ஓமா சொல்லுவான். சரி நடக்கணும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. வெந்துற்று உரைக்க விடை கொண்டு லிஸ்ட் போடுற என்னென்ன மையலரும் செக்கினிடை இருட்டெறிந்தும் தீவாயில் இட்டெறிந்தும் தக்க நெருப்பு தூண் தழுவி வித்தும். செக்கில போட்டு ஆட்டுவாங்க, சுடுகிற எண்ணெயில போட்டு வறுப்பாங்க, நெருப்பு தூணை கட்டி முடியும்பாங்க. தக்க நெருப்பு தூண் தழுவி வித்தும் மிக்கோங்கும் நாராசம் காய்ச்சி செவி மடுத்து. இரும்பு அப்படியே குழம்பா காய்ச்சி காது ஊத்துவாங்களாம்.
நாராசம் காய்ச்சி செவி மடுத்து. அப்புறம் ஈரா உங்கூனை தின் என்று அடித்தும். அங்க போய் சிக்கன் 65 கேட்டைய நல்லா தானே இருந்துச்சு, கறி தாய தின்ன, கறி தானே தின்ன, இந்த சாப்பிடு அப்படின்னு என்ன செய்வானா, அவன் தொடையில் இருக்கிற சதையை அருந்து சாப்பிடுன்னு கொடுப்பான். அதை சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு, இங்க இதை சாப்பிடு. ஈரா உண்மூனை தின் என்று அடித்தும் பெயராமல் ஆள் நரகத்தை அழுத்து வைத்து. இன்னும் நிறைய இருக்கு, இது மாதிரி நிறைய இருக்கு. எனவே ஆள் நரகத்தை அழுத்து வைத்தும் என்ன செய்வாங்க, பெண்ணும் தம் வெங்கோபம் மாறாத வேட்கையர். அத்தனை பண்ணியும் அவனுக்கு கோபம் அடங்கல. யாருக்கு? யமனுக்கும் அங்க இருக்கிற சிப்பாய்களுக்கும். ஏன் ஒன்னா ரெண்டா செஞ்சிருக்கிறான், வெய்யா இதையும் போடு, இதையும் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம். எங்க நரகத்துல இதை செஞ்சா அது இலவசம் என்பது போல என்ன தெரியுங்களா, அங்க மிக கொடுமையெல்லாம், அங்க மிக கொடுமையெல்லாம் காட்டி இன்னும் வெங்கோபம் மாறாத வேட்கையராய் காணாத இன்னல் கடுநரகம், நினைச்சு கூட பார்க்க முடியாத துன்பம், காணாத இன்னல் கடுநரகம் என்ன செய்யுங்க, முன்னாடி கழித்தல் காரியமாம் என்று எண்ணிக்கொண்டு வருநோயின் குறிப்பறிவார். மண்டு எரியின் காட்சி சுட அறுக்க நன்னிதியும் ஈந்து தந்தைதாய் இன்புறுதல். இப்ப இங்க உலகத்துல ஒரு உவமை சொல்றார். என்னதுங்க, ஒரு நோய் வந்தா என்ன செய்வாங்க, சூடு வைப்பாங்க. இப்போ மஞ்சக்காமலை எல்லாம் வந்தா காலில் சூடு வைப்பாங்க. காக்கா வலிப்பு வந்தா அது மாதிரி சில நோய்க்கு எது மருத்துவம், சூடு வைக்கிறது. அப்புறம் சில நோய் என்ன செய்வாங்க, ஆப்ரேஷன் பண்றது, அரித்து தைக்கிறது. சூடு வைக்கிறதும் அரித்து அதை திருப்பி தைக்கிறது. இது எதுக்காக? நோய்க்காக. அப்படி செய்கிற போது அந்த மருத்துவனை இந்த தாயும் தந்தை எப்படி பார்ப்பாங்களா, ஐயோ நல்ல வேளை என்னங்க என் குழந்தைய சூடு வச்சுட்டீங்களே, என் குழந்தைய இவ்வளவு துன்பப்படுத்துறீங்களே அப்படின்னு பார்க்க மாட்டாங்களாம். என்ன செய்வாங்க, பெருநிதியம் வீழ்ந்து இந்த டாக்டருக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்தீங்களே அப்படின்னு என்ன செய்வாங்களாம், அப்படியே கடவுளை பார்க்கிற மாதிரி அந்த மருத்துவரை பார்ப்பாங்களாம். தந்தை தாய் இன்புறுதல், தந்தை தாய் இன்புறுதல். அது போல யார் சந்தோஷப்படுவாங்க? தந்தை தாய் யார் இருக்கிறா? பெருமான் இருக்கிறான். அப்பா அவனை பொல்லாத ஆளா உன்னை கொண்டு வந்து கொடுத்தேன், நீ நல்ல வேலை செஞ்ச, இனிமேல் இவன் இந்த தப்பு செய்ய மாட்டான் அப்படின்னு என்ன செய்வாங்களாம், அவங்களுக்கெல்லாம் நிதிகம் கொடுப்பாராம். யாரு?
பெருமான். யாருக்கு? யமதூதர்களுக்கு. ஏன்னா அவங்கள ப்ரொமோஷன் நல்லா வச்சு அடிச்ச, இனிமேல் அடிச்ச அடியில இவன் என்ன செய்ய மாட்டான்? தப்பு செய்ய மாட்டான். எப்படி துன்பப்படுத்துகிற மருத்துவருக்கு தந்தை தாய்கள் ஒரு நிதியம் கொடுப்பது போல யமதூதர்களுக்கு பெருமான் என்ன செய்வானா? நிதியம் கொடுப்பானா, ப்ரொமோஷன் கொடுப்பான், எல்லாமே கொடுப்பான். எனவே தந்தை தாய் இன்புறுதல். அதுக்கு ஒரு ஓமை இங்கேயும் சொன்னார். அங்க யாருங்க போய் பார்த்தா? நரகத்துல நடந்ததை யாரு பார்த்தாங்க தெரியல. உனக்கு இங்கேயே ஒரு ஓமை சொல்லுகிறேன். ஓடிய தேரின் கீழ் உயிர் போன கன்றாலே நீடும் பெரும்பாவம் இன்றே நீங்கும் என நாடி தன் மைந்தனையும் கூர்ந்தோன் வழக்கே வழக்காய். மனுநீதி சோழர் வர்றார். மனுநீதி சோழர் என்ன செஞ்சாரு தெரியுமா? இந்த பசு இறந்தது, இந்த பசு இறந்த பாவத்துக்காக இவன் பல பிறப்பு எடுக்கணும், அதெல்லாம் வேண்டாம், இந்த பிறவியிலேயே பாவத்தை கழிச்சிரும் என்று என்ன செய்தாருன்னா, எந்த இடத்துல பசு கன்று இறந்ததோ அதே இடத்துல அதே தேர்கால இட்டு தன் மகனை பாவத்திலிருந்து விடுவித்தார் மனுநீதி சோழர். அவர் துன்பப்படுத்தினார் நினைக்காதீங்க. நீடிய பெரும்பாவம், நீடிய பாவம் பெரும்பாவம். எது? கன்றை கொன்றது. பசுவினுடைய கன்றை கொன்றது பல பிறவிக்கு வித்தாயிடும். ஆனால் அதெல்லாம் வேண்டாயா, நீடும் பெரும்பாவம் இன்றே நீங்கும் என நாடி, நாடின்னு என்னதுங்க? அறிந்து யோசிச்சு பார்த்தாரு. இவனை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி தன் மகன் மீது கொண்ட அன்பினாலே கருணையினாலே இவனுக்கு இந்த பாவம் வேண்டாம், இந்த பிறவியோட போகட்டும் என்று என்ன செய்தாங்களா? நாடி தன் மைந்தனையும் ஊர்ந்தோன் வழக்கே வழக்காக. அந்த முறைமையை பற்றி பெருமான் நமக்கு என்ன செய்யறானா? துன்பத்தை கொடுக்கிறான். அதுங்க முறைமை பற்றி அதான் நீடிய வழக்கே வழக்காக நஞ்சனைய சிந்தை, நஞ்சனைய சிந்தை நமன் தூதர் வெஞ்சனத்தால் அல்லலுறுத்தும் அருநரகம் கண்டு நிற்க வல்லகருணை மரம் போற்றி. அந்த நரகத்துல படுகிற துன்பத்தை பெருமான் எப்படி நினைக்கிறான்? மனுநீதி சோழர் செய்தது போல, தாய் தந்தையர் மருத்துவருக்கு நிதியம் கொடுப்பது போல, உயிர்கள் செய்கிற வினைக்கு அதை திருத்துவதற்காக நரகப்படுகொலியில உயிர்களுக்கு துன்பத்தை பெருமான் ஊட்டுகிறான். அது என்னது? வல்ல கருணை. என்ன கருணை? வல்ல கருணை மரம் போற்றி. மருணை மரமாகிய கருணையை உடையவன் பெருமான் என்பதை இங்க காட்டுகிறார் என்று இதுல காட்டுகிறார். அது போல இங்க பாருங்க, பொழிப்புரை.
இந்த இயல்பு போலும் முறையாம் என்க. இன்னோர் அன்னவை செயல் வகையால் வெகுளி போல தோன்றிடினும் கருத்து வகையால் அருளே ஆதல் கடைக்கான் அறியப்படும் என்க. அப்போ பார்க்கறதுக்கு அது எப்படி தெரியும்? வெகுளி மாதிரி தெரியும். இறைவன் நம்ம மீது கோபப்படுகிறான், நம்ம துன்பப்படுத்துகிறான்னு தெரியும். அது எப்ப அறியும்? கடைசியில அறியப்படும். நீர் முறைமை ஓமை தொகை. நீர்மை என்பதும் முறைமை என்பதும் ஓமை. இந்த நீர் முறைமை என்றோ, இந்த நீர் என்பது என்னதுங்க? போல, இது போல அப்படின்னு வைக்கணும். முறைமை என்பதும் போல என்று ஓமை தொகை. ஓமை தொகைன்னு என்னதுங்க? போலன்னு வச்சுக்கணும், போலன்னு வைத்துக் கொள்ளணும். நீர்மை என்பதற்கு இயல்பு, நீர்மை என்பதற்கு இயல்பு. இவை நான்கு செய்யுளானும் மீமாஞ்சகர் மதம் பற்றி ஆசங்கித்து பரிகரித்து மன்னி வினைப்பலன்கள் தரும் அரண் என்றது பொருந்துமாறும். வினைப்பயன்களை அரண்தான் ஊட்டுவான், வினை தானே பயனை தராது, வினை யார் ஊட்டுவார்?
பெருமாள்
அரண்தான் ஊட்டுவான் என்பதும் பொருந்துமாறும். அது பற்றி அவனுக்கு இருக்கும் அவனுக்கு இழுக்கு இன்மையும் கூறப்பட்டன. அவனுக்கு ஒரு இழுக்கும் இல்லை, துன்பத்தை கொடுக்கிறது அவனுக்கு இழுக்கு. அவன் கருணையே உரியவன், அவன் துன்பத்தை கொடுப்பது அவனுக்கு பொருந்தாதுன்னு சொன்னா அப்படிலாம் இல்லை. அவன் துன்பத்தை ஊட்டுவான். ஊட்டுவதற்கு காரணம் என்னது?
கருணை.
கருணை தான். ஊட்டுவதற்கு காரணம் கருணை தான். காரணம் என்னது? ஆன்ம அறிவு திருந்தும் பொருட்டு தான் அவன் துன்பத்தை ஊட்டுகிறானே அன்றி அவனுக்கு வேறு ஒரு நோக்கம் இல்லை என்பது கருத்து.
இல்லை.
எனவே நாலு செய்யுள்ள மீமாஞ்சகரை மறுத்து. ஏன்னா மீமாஞ்சகர் என்ன சொல்றாங்க? வினை தானே பயன் தரும், கர்த்தா வேண்டாம் என்பதை மறுத்து வினை தானே பயன் தராது, அதற்கு கர்த்தா வேண்டும்.
கர்த்தா வேண்டாம்.
அவன் ஊட்டுகிற போதும் அவன் இன்பத்தையும் ஊட்டுவான், துன்பத்தையும் ஊட்டுவான். இன்பத்தை ஊட்டினாலும் துன்பத்தை ஊட்டினாலும் அது அவனது கருணையே என்பதை நிறுவுகிறார் என்று சொல்லி நம்ம அடுத்த பாடலை மதிய உணவுக்கு பிறகு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.